வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மேலும் உயர்கிறது பலி எண்ணிக்கை, 480 எட்டுகிறது. நாட்டில் அதிரடியாக உச்சம் தொடும் மரக்கறிகளின் விலைகள். யாழில் எதிர்வரும் 4ஆம் தேதி மழை, திரும்பும் மக்கள், அரசு அதிபரின் அறிவிப்பு. மலையக மக்களுக்கு எச்சரிக்கை, காலநிலை தொடர்பில் விசேட அறிவிப்பு. நாட்டில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. உணவு பாதுகாப்பு தொடர்பில் இலங்கைக்கு உடனடி எச்சரிக்கை. விவசாய வயல் நிலங்கள் அழிவு, மட்டக்களப்பில் விவசாயிகள் கவலை. இள வயதினருக்கே எய்ட்ஸ் நோய், வைத்தியர் சந்திரகுமார் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் பிற்பகல் முதல் மழை, கடற்பகுதிகளுக்கு செல்வதை தவிருங்கள். இந்தியாவின் நடமாடும் மருத்துவமனைகளும் மருத்துவ குழுவும் இலங்கைக்கு வருகை. பாகிஸ்தானின் நிவாரண விமான அனுமதி, சர்ச்சை கருத்துக்களை மறுக்கும் இந்தியா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை 474ஆக அதிகரித்துள்ளது. மேலும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 356 என தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிக அளவிலான மரணங்கள் பதிவாகியுள்ளன. கண்டி மாவட்டத்தில் இதுவரை 118 பேர் உயிரிழந்துள்ளதோடு 171 பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 89 பேர் உயிரிழந்துள்ளதோடு 73 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் இதுவரை 83 பேர் உயிரிழந்துள்ளதோடு 28 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் 53 பேர் உயிரிழந்துள்ளதோடு 27 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் 29 பேர் உயிரிழந்துள்ளதோடு 43 பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் இதுவரை 29 பேர் உயிரிழந்துள்ளதோடு 3 பேர் காணாமல் போயுள்ளனர். மேலும் மொனராகலை, மாத்தளை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், பொலன்னறுவை, ரத்தினபுரி, காலி, மன்னார், கம்பகா மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை அனர்த்தங்களினூடாக 971 வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதோடு 40,358 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. எதிர்வரும் சில நாட்களில் நாடு முழுவதும் வடக்கு கிழக்கு பருவ பெயர்ச்சி நிலை படிப்படியாக நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் 16,849 குடும்பங்களைச் சேர்ந்த 53,727 பேர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தென்மராட்சி, நெடுந்தீவு, வேரணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம், காரைநகர், நல்லூர், கோப்பாய், உடுவில், தெல்லிப்பளை, மருதங்கேணி மற்றும் ஊர்காவற்றுறை, பருத்தித்துறை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரக்கறி விலைகள் எதிர்பாராத அளவுக்கு உயர்ந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். டிட்வா புயலால் பயிர்கள் அழிவடைந்ததை தொடர்ந்து இவ்வாறு மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளது. விநியோகமில்லாத நிலையில் உள்ளூர் கடைக்காரர்கள் விலைகளை உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமூக வலைதளங்களில் உலவும் காணொலியின்படி சில கடைகளில் பச்சை மிளகாய் 3000 ரூபாய்க்கும், கரட் லீக்ஸ் கிலோ 2800 ரூபாய்க்கும், கத்தரிக்காய் 800 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எதிர்வரும் 4ஆம் தேதிக்கு பின்னர் மீண்டும் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என்பதால் மலையகத்தில் வசிக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. டிட்வா புயலுடன் தொடர்புடைய கனமழை மலைப்பகுதிகளில் மண்ணின் கீழ் அடுக்குகளை நனைத்து பல இடங்களில் தரையில் விரிசல்களை ஏற்படுத்தியுள்ளதால் எதிர்வரும் சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடும் ஆபத்து ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலைகளின் அபாய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. அண்மைய வானிலை அறிக்கைகளின் அடிப்படையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் தீவில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும் என்றும் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வரும் நாட்களில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக தொற்று நோய்கள், தொற்றாத நோய்கள் நிலைகளில் சிறிது அதிகரிப்பு ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் சிகிச்சை இப்பொழுது சீர்குலைந்துள்ளது. பேரிடர் சூழ்நிலை காரணமாக அவர்களின் மருந்துகள் காணாமற் போயிருக்கலாம். எனவே இந்த நோயாளிகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய டிட்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் உணவு பாதுகாப்பு நிலை மிக மோசமாகி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. 1.5 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இப்போது உணவு பாதுகாப்பற்ற அபாய பகுதிகளில் வாழ்ந்து வருகின்றனர். சுமார் 200 வீதிகள் மற்றும் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் மரக்கறிகள், தானியங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சந்தைக்கு வருவது குறைவடைந்துள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் இம்முறை மேற்கொள்ளப்பட்டிருந்த பெரும்போக வேளாண்மை செய்கையில் ஆயிரக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு போயுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வெல்லாவெளி கமநல கேந்திர நிலையத்துக்குட்பட்ட வேத்துச்சேனை, வட்டவளை, நாவிதன்வெளி, ஓட்டடி முன்மாறி உள்ளிட்ட பல வயற்கண்டங்களில் பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வயல்வெளிகள் அனைத்தும் உடைப்படுத்தி மீதமுள்ள நெல் நாற்றுக்கள் மண்ணுக்குள் புதைகொண்டுள்ள நிலையில் விவசாயிகள் உடைப்படுத்துள்ள வரம்புகளை திருத்தி சீரமைத்து வருகின்றனர். வெள்ள நீர் வடிந்து கொண்டிருக்கும் நிலையில் வயல் பாதிப்புகள் தொடர்பில் தற்போது தொலைபேசி இணைப்புகள் சீராக கிடைக்கப்பெறாத போதும் விவசாய அமைப்புகளூடாக பாதிப்பு நிலவரங்கள் தொடர்பில் தரவுகளை சேகரிக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக அந்த பகுதியின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இதுவரை 43 பேர் எய்ட்ஸ் நோயாளிகளாக இனம் காணப்பட்டு இள வயதினரே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு வேலை திட்டத்தின் பொறுப்பு அதிகாரி சந்திரகுமார் தெரிவித்தார். எய்ட்ஸ் நோய் தொடர்பில் செவ்வாய்க்கிழமை ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். உலக HIV தினம் மார்கழி 1ஆம் தேதி உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இம்முறை சவால்களை சமாளித்து புதிய வழிகளில் போராடுதல் என்ற தொனிப்பொருளில் உலக எய்ட்ஸ் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இலங்கையில் இதுவரை 7168 பேர் எய்ட்ஸ் நோயாளர்களாக இனம் காணப்பட்டுள்ளனர். 5544 பெண்கள், 1603 இடைநிலை பால்நிலையைச் சேர்ந்த 21 பேர் இதனுள் அடங்குகின்றனர். இதுவரை நாட்டில் 1629 பேர் இந்த நோயால் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். மத்திய சப்ரகமுவ, மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளை பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. திருகோணமலை தொடக்கம் காங்கேசந்துறை ஊடாக மன்னார் வரையான கடற்பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 2 முழுமையாக பொருத்தப்பட்ட நடமாடும் மருத்துவமனைகளை ஏற்றிச் செல்வதற்கான இந்திய பேரிடர் நிவாரண வானூர்தி நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்தியாவின் ஆக்ராவில் இருந்து வந்த இந்த வானூர்தியில் ராணுவ மருத்துவமனைகளில் பணியாற்றுவதற்காக 73 பேரை உள்ளடக்கிய குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. அத்துடன் ஸ்கேனர்கள், மருந்துகள், தண்ணீர் கொள்கலன்கள், நோயாளர் காவு வாகனங்கள் மற்றும் குப்பை தொட்டிகள் உள்ளிட்ட முழுமையாக பொருத்தப்பட்ட மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தியா முழு விமான அனுமதியையும் நிறுத்தி வைத்ததால் இலங்கைக்குரிய அதன் மனிதாபிமான உதவிப்பணி 60 மணி நேரத்துக்கு மேலாக தாமதமானதாக பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சகம் நேற்று தெரிவித்துள்ளது. எனினும் அதன் பின்னர் நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் பாகிஸ்தானின் உதவி விமானத்துக்கு இந்தியா விரைவான அனுமதியை வழங்கியுள்ளது. இந்திய வான்வழியில் பறக்க ஒரே நாளில் அனுமதி கோரி திங்கட்கிழமை பாகிஸ்தான் தன்னுடைய வான்வழி பரப்புக்கான கோரிக்கையை சமர்ப்பித்தது. எனினும் கோரிக்கையின் நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்தியா விதிவிலக்கான வேகத்தில் கோரிக்கையை செயல்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டு திங்கட்கிழமை மாலை 4:30 மணிக்கு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டது என்றும் குறைந்தபட்சம் 4 மணி நேர அறிவிப்பு காலத்துக்குள் அனுமதி செயல்படுத்தப்பட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்திய விமான நிறுவனங்கள் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்த தடை விதித்த போதிலும் இந்த அனுமதி முற்றிலும் மனிதாபிமான நடவடிக்கை என்று அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். டிட்வா சூறாவளிக்கு அவசரகால நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் இந்தியா இலங்கைக்கு 53 தொன் நிவாரணப் பொருட்களை அனுப்பியுள்ளது. கொழும்பில் உள்ள 2 இந்திய கடற்படை கப்பல்களில் இருந்து 9.5 டன் அவசரகால உணவுப் பொருட்களை இந்தியா வழங்கியுள்ளது. எனினும் இலங்கையின் சகோதர மக்களுக்காக நோக்கமாக கொண்ட இந்த அவசர நிவாரணப் பணியை கடுமையாக தடுப்பதாக இந்த தாமதத்தை வெளியுறவு அமைச்சகம் விவரித்ததாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இலங்கைக்கு பாகிஸ்தான் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக வான்வழியை தடுத்ததாக கூறப்படும் அனைத்து கூற்றுகளையும் இந்தியா மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.